ஒரு பெரிய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற இடம். இதில் எந்த விதமான பிரிவினையும் கிடையாது. எப்பயுமே சினிமாக்காரன் சேர்ந்து செஞ்சான்னா கூட்டமாக சேர்ந்து தான் செய்யணும். தனியாக செஞ்சு பேர் எடுக்க எவன் நினைத்தாலும் அவன் இல்லாமல் சென்று விடுவான். ஏன்னா எதற்காக சொல்கிறேன் என்றால், பிரதமரை பார்ப்பதாக இருந்தாலும் இன்று தமிழக முதல்வர் அவர்கள் சென்றிருக்கிறார். அவருக்கு மேலே எவன்டா இருக்கான் தமிழ்நாட்டில்? தனியாக சென்று போய் சந்திப்பதற்கு முதலில் மரியாதை தர மாட்டார் பிரதமர். ஏன்னா பிரச்சனை வந்து நாட்டு பிரச்சனை, நீ நாட்டின் தலைவர்கள் கிடையாது. இது பிரிவினை உண்டாக்கும் நோக்கத்தோடு இருக்கக்கூடாது. இப்பொழுது ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். இந்த ஒற்றுமை நாங்கள் ஒரு காரணமாக இருக்கிறோமோ இல்லையா அது வேறு. எங்கள் கூட்டம் மாணவர்களை வணங்குகிறது என்பதை மட்டும் தெரிவிப்பதற்குத்தான் இந்த கூட்டம். அங்கே போராடி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு என்றென்றும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள். உன்னை சொல்லிட்டு பயந்து போய் இன்னொன்று சொல்ற கூட்டம் அல்ல. முதல்ல சொன்னதுதான் கடைசி வரைக்கும். இந்த பீட்டான்ற அமைப்பு அது அமெரிக்காவை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. இங்கே திமுகவின் செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்கு பீட்டா சங்கத்தை சேர்ந்த அந்த பெண்மணி பதில் சொல்லியிருக்கிறார். இந்த அம்மா யாருன்னா அமெரிக்காவின் சிட்டிசன். அவ கடகரா பேர், அவ அமெரிக்காவின் சிட்டிசன். நீ அங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு நாய், நீ எப்படி இங்கே வரலாம்? எங்கள் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு நீ எப்படி பதில் அறிக்கை கொடுக்கக்கூடியவள்? எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த பீட்டா அமைப்பில் இருக்கும் நடிகர் நடிகைகள் தயவு செய்து வெளியே வர வேண்டும். நாங்கள் அதற்கு சம்பந்தம் கிடையாது என்று சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் நம்ம அமைதியாக விட்டதுனால தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் வியாபாரியாக வந்து நாட்டை பிடித்தான். இப்போது வந்திருக்கிறவன் நம்முடைய கலாச்சாரத்தில் கை வைத்து உள்ளே நுழைய பார்க்கிறான். இடம் கொடுக்க கூடாது. இந்த பீட்டா அமைப்பு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்பதை சொல்ல வேண்டும். ஜல்லிக்கட்டு என்பது வீர விளையாட்டு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அது ஒரு தெய்வீகமான விளையாட்டு. மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்யக்கூடியது.
மாடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் ஜல்லிக்கட்டு கூடாது என்று. கோழி அறுத்து தின்பவன் சொல்கிறான் சேவல் சண்டை கூடாது என்று. ஆடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் ஆட்டுச் சண்டை கூடாது. இப்பொழுது மிருகங்களை வதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். நாளைக்கு சொல்லுவான் ஒரு குழந்தைக்கு மேலே பெத்துக்காதன்னு சொல்லுவான். அது ஒரு சட்டமாக வரும். அவன் சொல்லி தான் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு இப்ப நாட்டில். அதற்கு சுப்ரீம் கோர்ட் செவி சாய்த்தது. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏன் சொல்றேன்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்னதை எதிர்த்து கேரளாக்காரன் செஞ்சானே, அப்ப அங்க என்ன செஞ்சீங்க? கர்நாடகாவில் செஞ்சாங்களே, ஆந்திராவில் செஞ்சாங்களே, எவனா சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறான்? இந்த தமிழ்நாடு மட்டும்தான் மதிப்பு கொடுத்து இருந்தாலும் பொங்கிக் கொண்டிருக்கும் மாணவர்களின் உணர்ச்சிகளை பாராட்டுகிறேன். எந்த அரசியல் தலைவர்களோ யாரும் வர வேண்டாம், எங்களுடைய உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஒப்புக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை,
நாங்களும் இங்கே கூடியிருப்பது உங்களுக்கு எப்பொழுதுமே ஆதரவாக இருப்போம்.
இங்கே விழுந்தவனும்
எங்கள் cinema தொழிலாளிகள் ஆதரவாக இருப்போம்.
எல்லாத்துலேயும் இப்படிலாம் பிடிச்சி நிறுத்திடாத,
நீங்கள் பார்க்கவில்லை என்றால் cinema ஓடாது என்று பயந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் வருவான். இப்போ அங்கே பீச்சில் வந்து உட்கார்றான்.
கொஞ்சம் அதெல்லாம் விட்டுருங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, உட்காந்தவன் இன்னும் ஒரு மூணு நாளைக்கு உட்காரு சேர்ந்தா போல, சும்மா ஒரு ஒன் ஹவருக்கு உட்காந்துட்டு ஓடிடாத. தயவு செய்து சொல்கிறேன், இதை போல் பல போராட்டங்களை நாம் பார்த்திருக்கிறோம். வெற்றி பெற வேண்டும், அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அது வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த ஜல்லிக்கட்டு என்பது பாரம்பரிய நம்முடைய கலாச்சாரத்தில் கை வைப்பதற்கு கலாச்சாரத்தில் கை வைப்பதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது.
அடுத்து நான் தானே, இங்கே மைக் இல்லை, இந்த மைக் எல்லாம் டம்மி மைக்கு தானே.
பொங்கலுக்கு லீவ் இல்லைன்னு சொல்கிறான். அப்புறம் பார்த்தா நம்ம மீனவர்களை மட்டும்தான் தமிழ்நாட்டு மீனவர்கள்னு சொல்கிறான். பீகாரில் இருக்கிற மீனவர்களை கைது செய்தால் இந்திய மீனவன் சொல்கிறான். தமிழர்கள் கேவலமாக தெரிகிறார்கள். தயவு செய்து எதற்கும் அஞ்சாமல் இடம் கொடுக்காமல் இந்த ஜல்லிக்கட்டை நடத்த எங்களுடைய அற்புதமான இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் சொல்லிக் கொள்கிறோம், உறுதி எடுத்து சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் தடையை மீறி செய்தால் கூட அதற்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரியான தருணம் இந்த தருணம் தான் என் இனிய tamil மக்களை என்று கூவி அழைப்பதற்கான சரியான தருணம். அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மண்ணில் மிகப்பெரிய பிரளயம் நடந்தது மாணவர்களால். அதற்கப்புறம் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே, இது யாரும் யாரும் பொருத்தலை, தானாக பற்றி கொண்ட தீ. மூங்கில் காடுகளில் பற்றி கொள்ளவே தானாக பற்றி கொண்ட தீ ஒரு மூங்கில் காட்டு தீ. இதை அணைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மேலிடத்தில் இருப்பவர்கள் இந்த இந்த பூகம்பத்தை, இந்த எரிமலையை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழன் இதுவரையிலும் காவிரிக்கு, முல்லை பெரியாருக்கு எதோ போராடி பார்த்தோம். அப்போ மறுபடியும் அம்ம அமைங்கிடுவோம். முதல் நாள் பேசுவோம், மறுநாள் மடங்கிடுவோம். நம்ம உணர்ச்சிகளை பற்றி மரியாதையே இல்லாமல் போச்சு. சரியான தருணத்தில் இன்று மாணவர்கள் எடுக்கின்ற இந்த உணர்ச்சிபூர்வமான போராட்டம் தான் ரோசமுள்ள தமிழனுக்கான போராட்டம், மானமுள்ள தமிழனுக்கான போராட்டம். இடையில் எவ்வளவோ போராடி நம்ம சொல்லி தோத்துருவோம். இந்த இது இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த தமிழகத்துக்கு, இந்த மண்ணுக்கு வேண்டிய அத்தனை உரிமைகளையும் நாம் பெற வேண்டும். இந்த ஒரு தீயிலே, இந்த வெளிச்சத்திலே பெற வேண்டும். ஏன்னா மாணவர்கள் இருக்காங்களே, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அறுபத்தி ரெண்டில் ஹிந்தி எதிர்ப்பு தான் இவ்வளவு பெரிய பிரளயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் யாரும் அரசியல் பின்னணி இல்லாமல் தங்களுக்கு தாங்களே தங்களுக்கு தாங்களே உணர்ந்து மிகப்பெரிய ஒரு எரிமலையாக வெடித்திருக்கின்ற இந்த மாணவ சமுதாயத்திற்கு நாம் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அரசியல் சார்ந்தவர்கள் கூட ஆதாயத்திற்காக செய்வார்கள். ஆனால் மானமுள்ள தமிழன், ரோசமுள்ள தமிழன் என்று இன்று மாணவர்கள் அதை நிரூபித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே எந்த துறை சார்ந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் அந்த மாணவர்களுக்கு நாம் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியல. இந்த மனிதவதை, அதான் மிருகவதை, மிருகவதைங்கிறான். இந்த பீட்டாவோ பேட்டாவோ நமக்கு அதெல்லாம் தெரியாது. அது பேட்டான்னு போடு, செருப்பு மாதிரி தான். எங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் சம்பந்தமில்லாத ஒரு அமைப்பு எங்களுடைய கலாச்சாரத்தின் மீது கை வைக்கிறதே, எங்களுடைய பண்பாட்டின் மீது கை வைக்கிறதே. அங்கே தொட்டு இங்கே தொட்டு எங்கள் தமிழனுடைய கலாச்சார அடிப்படையில் கை வைக்கிற அங்கதான் எங்களுக்கு பற்றி எரியுது. ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விளையாடிய விளையாட்டியாது கபடி விளையாட்டுல. கபடியில் ஏழு பேர் நிற்பான், ஒருத்தன் காலை மாதிரி திமிரு போவான், அவனை பிடிச்சி அமுக்குவோம். அது கபடி. அதை ஒலிம்பிக்கில் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அதே விளையாட்டு தான் இன்னொரு பரிமாணம் காளை விளையாட்டு. காளை விளையாட்டு என்பது அவன் குஞ்சி குஞ்சி வளர்க்குறான் பிள்ளைய. ஆ அவன் அண்ணன் அண்ணன் தம்பி மாதிரி சொந்த பிள்ளை மாதிரி வளர்க்குறான். இப்போ நாயை வீட்டில் வச்சு தொந்தை தூக்கி எறிகிற, அது போய் கவ்விட்டு வருது, மறுபடியும் கொடுக்குது. இன்னொன்று போகிற மோப்ப நாய் வச்சுருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா? அதனுடைய சுதந்திரத்தை நீ கட்டுப்படுத்தலையா? மிருக காட்சி சாலையில் மூடி வச்சிருக்கே, பாவப்பட்ட சிங்கம், புலி, கரடி, மான் அவுத்து விடு, அதனுடைய சுதந்திரத்தை பறிச்சு வச்சிருக்கே. அப்ப இந்த பீட்டா என்ன பண்ணுச்சு?
ஒன்று வேணாம், பக்கத்து மாநிலம் ஆயிரக்கணக்கான மாடு இன்னைக்கு கண்ணீர் வடிவோம். அந்த மாடுகள் நிற்கக்கூட முடியாது. அந்த லாரியில் போகும்போது ஒரு சின்ன லாரியில் நூறு மாட்டை அடக்கிறான், அது நிற்கவே முடியாது, இப்படி போகும். அது கொண்டு போய் ஸ்லாட்டர் பண்ண போகிறேன். அது எவ்வளோ பெரிய கொடுமை. அதை தடுத்து நிறுத்து பீட்டா இல்லை எதை எனக்கு புரியல, எதை நீ மனித மிருகவதைன்னு சொல்கிற? இன்ன வரைக்கும் இந்த மிருகவதை சொன்னால் எங்கேயாவது ஜல்லிக்கட்டு மாடு செத்துருக்கா? மனுஷன்தான் குடல் செஞ்சாவான். அது ஒரு விளையாட்டு. அதான் மாப்பிள்ளை கல் மாப்பிள்ளை கல்லுன்னு நான் கூட ஒரு படத்தில் வச்சுருப்பேன். சிவாஜி சார் தூக்குவார். அது தூக்குனவனுக்கு பொண்ணு மண்மாசையில் வச்சிருப்பேன், என் மாட்டை போடுறா பொண்ணை கட்டித்தரேன்னு. ஒரு வீர விளையாட்டு, எங்கள் எங்கள் பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. நீ எங்கே கை வைக்கிற? கொஞ்சம் கொஞ்சமாக கை வச்சு கடைசியில் என் மொழியையும் இடத்தையும் அழிச்சிருவோன்ற பயம் எங்களுக்கு வந்து விட்டது. அதனால்தான் இந்த தீ. எல்லாருக்கும் இந்த இது ஒரு சந்தர்ப்பமாக மாணவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாணவர்களே, இந்த தீ சாதாரண தீ அல்ல. மிக பிரம்மாண்டமாக ஒரு யாகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு வேள்வித்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வேள்வித்தீயில் உங்கள் கோரிக்கை இது ஒன்றாக மட்டும் இருக்கக்கூடாது. தமிழன் எங்கெங்கே தவறி விட்டோமோ, நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை விட்டோமோ, அதை கிளர்ந்தெழுந்து வாங்க வேண்டிய மிக சரியான தருணம். முல்லை பெரியாரோ காவிரி நீரோ எங்கள் டெல்டா மக்கள் விவசாயிகள் செத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் அதற்கும் ஒரு விடிவு பிறக்க வேண்டும் என்று மாணவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு நடத்துவது மட்டுமல்ல, எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் பயிரிடுகின்ற எங்களுடைய கல்லணை கட்டிட்டு போனான் எங்களால் கரிகால கல்ல அந்த தண்ணி மிக பிரமாண்டமான செழிப்பான ஒரு பூமி இன்னைக்கு வறண்டு போச்சு. ஏன்னா தேசியம் பேசுறீங்க, தேசியம் பேசுறவர்கள் விட்டு கொடுக்கணும்ல. இது இதற்கு தீர்வு சொல்ல சொல்லுங்க மாணவர்களே. இது ஒன்று மட்டும் கோரிக்கை இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, பழக்க வழக்கத்திற்கு எங்காவது ஒரு சிறு கீறல் ஏற்பட்டாலும் நீங்கள் எழுந்து போராட வேண்டும். இந்த போராட்டத்திலே நமக்கு என்னென்ன உரிமைகள் வேண்டுமோ அத்தனையும் வாங்கி முடித்து விட்டு தான் இந்த போராட்டத்தை முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.